பேதுரு உள்ள இருக்கிறதும் வெளியே இருக்கிறதும் தீர்மானிக்கிறது யாரு? ஏரோது. ஆமென். இப்ப ஏரோது நினைச்சா, நம்ம பல இடத்துல இப்படிதான் ஏரோதுகளை கொண்டு வைக்கிறோம். ஏரோது நினைச்சா வெளியே வரலாம். இந்த ஆளு நினைச்சா, ஆமென். ஏரோது பஸ்கா பண்டிகைக்கு பின்னாக வெளியே கொண்டு வரலாம்னு பிளான் வச்சிருக்கிறான். எதுக்கு வெளியே கொண்டு வர்றதுக்கு தெரியுமா? கொல்லுறதுக்கு. ஆனா கர்த்தர் அன்னைக்கு நைட்டே வெளியே கொண்டு வரணும்னு பிளான் பண்றார். எதுக்கு வெளியே கொண்டு வரணும்னு தெரியுமா? சொல்றதுக்கு. ஆமென். சாத்தான் உங்களை கொல்லுறதுக்குன்னு பிளான் போடும்போது நீங்க அவர் நீதியை சொல்வதற்கென்று கர்த்தர் பிளான் வச்சிருக்கிறார். அதனாலதான் சங்கீதக்காரன் பாடுகிறார், நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை. எத்தனை பேர் இந்த பகல் வேளையில நம்பிக்கையோடு சொல்லுவீங்க? கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். என்ன கர்த்தர் வெளியே கொண்டு வருவா? கொல்வதற்கல்ல, சாட்சி சொல்வதற்கு, அவர் துதியை சொல்லுவதற்கு, அவர் மகத்துவத்தை சொல்வதற்கு.